ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியே நமஹ. நூத்தி பதிமூன்றாவது நாமம் பாவனா கம்யா. பாவனையின் வாயிலாக அடையப் பெறுபவள் அப்படின்னு பெயர் இதுக்கு. பாவனா கம்யா, பாவனா மாத்திரே சந்துஷ்ட ஹிருதயாயை நமக அப்படின்னு சொல்றோம். நம்ம பாவனையா எது பண்ணினாலும் அம்பாள் அதுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. மனதுக்குள்ளேயே அம்பாளுக்கு ஒரு கோவிலை கட்டி அம்பாளுக்கு அதை அபிஷேகம் பண்ணி நல்லா அலங்காரம் பண்ணி எல்லாம் பாவனையா நம்ம பண்ணினாலே அவள் வந்து சந்தோஷத்தை அடைவாள். அப்போ அந்த பாவனை பண்ணும் போதே அம்பாள் வந்து நம்மளுக்கு அடைய பெறா. அதனால பாவனையின் வாயிலாக அடைய பெறுபவள். இந்த பாவனை அப்படிங்கிறது என்ன சொன்னா உள்ளத்துல உண்டாகும் தெய்வீக உணர்ச்சி. அந்த உணர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அந்த ஆத்ம சாதகன் இருக்கணும். அதாவது நம்மளோட மனதை வந்து கட்டி வச்சுக்கணும், அது இஷ்டத்துக்கு போக விடக்கூடாது. அப்போ மனது வந்து புறத்துல அரை அலைஞ்சு திரியாம உள்ளத்திலேயே அடங்கி கிடந்தா அது மட்டும் போருமா? அது அது மட்டும் போராது. அந்த மனதுல பகவத் சிந்தனை இருக்கணும். ஆழ்ந்து அந்த சிந்தனையிலேயே மனது ஊறி இருக்கணும். கண்ணனோட சிந்தனையிலேயே இந்த கோபியர்கள்லாம் இருந்ததுனால அவ ஒவ்வொருத்தருமே ஒரு கிருஷ்ணன் மாதிரி ஆயிட்டா. அப்பேற்பட்ட ஆனந்தம் கிடைச்சது அவளுக்கு. இதுதான் பாவனையோட பயன். அப்போ அதே சிந்தனையிலேயே இருந்து உள்ளத்துல அந்த தெய்வீக உணர்ச்சியை கொண்டு வரணும். அதுதான் பாவனா மாத்திர சந்துஷ்டா ஹிருதயாயே நமகன்னு சொல்றது. அதுதான் ஓயாம உள்குதல் அப்படிங்கிறதுனால சொல்ல முடியாது. அதாவது அதே சிந்தனையா இருந்து நம்ம பண்றது. அப்படி ஓயாம அதே சிந்தனையா இருக்கும்போது அந்த அம்பாள் வந்து உள்ளத்துல வாசம் பண்றா. அப்படியே அங்க ஒளிர் விட்டு பிரகாசிப்பாளாம். இதுக்கு தான் பாவனா கம்யா அப்படின்னு சொல்றா. பாவனா கம்யா அப்படின்னு சொல்றது அது. அடுத்த நாமா நூத்தி பதினாலாவது பவாரண்ய குட்டாரிகா. பவாரண்ய பவம் பிறவி, பவசாகரம் சொல்றோம் இல்லையா, பிறவி பெருவனம், பவ ஆரண்ய, பவ ஆரண்ய குடாரிகா. பவசாகரம் பிறவி காடு, பெருங்காடு, அதையும் சொல்றார். பிறவி கடல், பிறவி காடு. அந்த பிறவிங்கிற பெருவனத்து அப்படிங்கிற காட்டை வந்து அழிக்க குடாரிகா. குடாரிக்கானா கோடாரி போன்றவள். நம்ம ஜீவர்கள்லாம் பரிபக்குவம் அடையாட்டா நம்ம பிறவி காட்டுல தான் அலைஞ்சிட்டே இருப்போம்.
அப்போ நம்மளுக்கு ஒரு சமயத்துல என்ன ஆறதுன்னா, அந்த பிறவி காட்டுல ஓயாம இதுலயே இந்த உழன்று உழன்று மாயையில சிக்கி சுழன்றே இருக்கும். ஒரு சமயத்துல நம்மளுக்கு அது போரும் அப்படின்னு தோணுறது இல்லையா? அப்ப நம்ம எப்படியாவது பகவானோட பாதத்துல போய் சரணடைஞ்சா போறோம், நம்மளுக்கு இந்த வாழ்க்கையே போரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு வரும்போது அம்பாளையே போய் சரணடைகிறோம். நம்ம என்னை எப்படியாவது நல்லபடியா கூட்டிட்டு போயிட்டுப்பா, அவனோட பாதத்துல சேர்த்துட்டுருவோம் அப்படின்னு சொல்றோம். நம்மளுக்கு இந்த உழன்று உழன்று சலிச்சு போய்டுறோம். இந்த இதுல வந்து சலிச்சு சலிச்சு நம்ம அங்க போய் அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ எப்படின்னா இது என்ன சொல்லலாம்னா, நம்ம குழந்தைகளை ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறோம் இல்லையா? ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ்ன்னு எப்படி வரா, பிளஸ் டூ வரைக்கும் படிச்சாச்சுன்னா அந்த பள்ளி படிப்புங்கிறது முடிஞ்சிரும். அதுலேருந்து விடுபட்டு அடுத்தது காலேஜ் போறா, அதுவும் முடிச்சாச்சுன்னா நம்ம அதுலேருந்து அவளே அந்த வருடங்கள் முடிஞ்சாச்சுன்னா வெளியில வந்துருவா. இதே மாதிரி தான் அன்னையும் வந்து நம்மளை வந்து இந்த பிறவி அப்படிங்கிற பள்ளிக்கூடத்துல நம்மளை இப்போ சேர்த்திருக்கா. அதுல ஒவ்வொரு நிலையா நம்மளை வந்து அனுபவத்தை பெற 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 நம்மளை பரிபக்குவமாக்குறா. இங்க நம்ம அனுபவத்தெல்லாம் பெற்றுட்டோம்னா நம்மளாம் அந்த ஜீவர்கள்லாம் அந்த ஆரண்யம்ங்கிறது போரும் அப்படின்னு நினைக்கும் போது அம்பாள் என்ன பண்றா, இந்த ஆரண்யத்திலேருந்து நம்மளை பிரிச்சு அவளோட பாதத்துல கொண்டு சேர்த்துட்டுறா. இதுதான் பவ ஆரண்ய குட்டாரிகா, பிறவி பெருவனம். அப்ப படிப்படியா பக்குவமாகிற அந்த ஜீவனுக்கு எப்ப எந்த சமயத்துல எது தேவையோ அதை தான் அவள் அம்பாள் வந்து கொடுத்து நம்மளை ரட்சிக்கிறா. அதுதான் பவ ஆரண்ய குடாரிகா அப்படின்னு. அடுத்த நாமா நூத்தி பதினைந்தாவது நாமா என்ன பார்த்தோம்னா பத்ரப்பிரியா. பத்ரப்பிரியா அப்படின்னா என்னது? பிரியானாலே எல்லாருக்கும் நல்லாருக்கு இனியவள். அம்பிகை நாமாவே சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்த வர நாமாக்கள் எல்லாமே ஒன்றோட ஒன்று அப்படியே இருக்கு. பத்ரப்பிரியா, பத்ரமூர்த்தி, பத்ரமூர்த்தி மங்களமே வடிவெடுத்தவள், நல்லவர்களுக்கெல்லாம் இனிமையானவள், பக்த சௌபாக்கியதாயினி. என்னதை பண்றா? பக்தர்களுக்கெல்லாம் எல்லா நலன்களையும் அவளோட மனோ அபிஷ்டங்கள் எல்லாம் பூர்த்தி பண்ணி வைக்கிறாதான் பக் பக்தர்களுக்கு பக்த சௌபாக்கியதாயினி அப்படின்னு. அடுத்தது பக்தி பிரியா. பக்தியில பிரியமுள்ளவள். பக்தன் வந்து அம்பாளை போய் சரணடைஞ்சாச்சுன்னா நம்மளோட குழந்தை வந்திருக்கான், அவனுக்கு எல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைப்பாளாம். நம்ம தாயே வந்து அம்மாட்ட போய் அம்மா அப்படின்னா குழந்தை எடுத்து கொடுத்துருவா, குழந்தை கேட்கறதுன்னு. ஒரு லோகத்துக்கே ஜனனி. அப்பேற்பட்ட அவள்கிட்ட ஒரு பக்தி செலுத்தினோம்னா அப்பேற்பட்ட பிரியமா இருப்பாளாம் நம்மள்ட்டக்க. அந்த பக்தி கம்மியா அப்படின்னா பாவனா கம்மியா மாதிரி பக்தி கம்மியா, பக்தி நெறியினால் அடையப்படுபவள். அவளை நாம வந்து பக்தி செஞ்சா போறோம், அடைஞ்சிடலாம்.
பக்தி வசியா, அதுவும் அதே மாதிரி அந்த பக்திக்கு எளிதில வசமாகிருவா அம்பாள். வந்து குழந்தை வந்து நம்மளை சரணடைஞ்சுடுத்தோ, இந்த குழந்தை நம்மள்ட்ட அதான் அந்த பவானித்துவம் சொல்லும் போது சொன்னேன், அப்பேற்பட்டவள் பவானித்துவம்னு சொன்னோடனே இந்த குழந்தை வந்து கேட்கறதுன்னொன்னே அம்பாள் கருணையே பெருக்கெடுத்து என்ன தப்பு செஞ்சாலும் அந்த குழந்தை நம்மளை ராமா சொல்லி நம்மளை சரணடைஞ்சிட்டான்ட்டு அப்படியே பக்தி வசியா பக்திக்கு வசமாகிடுவாளாம். அப்பேற்பட்ட அம்பாள் கருணை நிறைந்தவள் அவள் வந்துட்டோம். அடுத்த நாமா பயாபகா அப்படின்னு சொல்றா. பயாபகா, பயத்தை எல்லாம் போக்கக்கூடியவள் அவள். நம்மளுக்கு பயம்ங்கிறது எங்கிருந்து உண்டாகுது? இது எப்படி உண்டாகிறது? நம்மளுக்கு பயம்ங்கிறது காரணமே கா வந்து அஜ்ஞானம். இந்த அஜ்ஞானம் வரும்போது தான் நம்மளுக்கு இந்த பயம்ங்கிறதெல்லாம் தோன்றுறது. இந்த அஜ்ஞானம் வரும்போது என்ன தோணும்னா, மற்ற உயிர்கள்லாம் வேற, நாம வேற அப்படிங்கிற பாகுபாடு வரும்போது தனக்கு வேற்ற மற்ற உயிர்களை கருதுவது தான் அந்த அஜ்ஞானத்தோடு செயலா பார்க்கப்படுறது. அதே மாதிரி பிற உயிர்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பதும் அதோட விளைவுனால தான். அப்போ மற்றவாளுக்கு தீங்கு நம்ம செய்யும் போது இந்த அறியாமையில உழல்பவன் என்ன பண்றான், மற்ற உயிர்களை பார்த்தோன்னா அது நம்மளுக்கு தீங்கு செஞ்சிடுமோ அப்படின்னு பயப்படுறான். ஏன்னா இந்த ஒரு உயிரை பார்க்கறான், அது தீங்கு செய்யுமா, அது ஒரு பயம் வந்துடுறது. அது நம்மளுக்கு நம்மளை எங்கேயாவது செஞ்சுடுமோ, ஏதாவது செஞ்சுடுமோன்ட்டு அந்த பயத்திலேயே அந்த உயிருக்கு தீங்கு விளைவிக்கிறான். அப்ப அந்த மாதிரி சுபாவத்திலேயே மனிதன் இருக்கும்போது மற்ற உயிர்களை பார்க்கறான்னா அது நமக்கு ஏதாவது கெடுதல் பண்ணிடுமோன்னு தான் நினைச்சு கொள்றோம் இல்லையா? அப்போ அந்த உயிர்கள் வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆராய்ஞ்சே பாக்குறது இல்ல. மற்ற உயிர்களுக்களால இவன் தீங்கு நினைக்கிறதுனால இவன் வந்து மற்ற உயிர்களும் வந்து தனக்கு தீங்கு செஞ்சிடுமோ அப்படின்னே பயத்திலேயே இருக்கான். அந்த ஐயம் வருது, முதல்ல சந்தேகம் வந்துடுறது. இந்த சந்தேகம் வந்தோடனே ஒரு பயம் வருது. அப்போ பிற உயிர்களுக்கு வந்து பயத்தை ஊட்டுபவன் தான் பிற உயிர்கள் தனக்கு பயத்தை ஊட்டும் அப்படின்னு எண்ணி அச்சப்படுறான் அவன். ஆனா அம்பிகை வழிபாட்டுல ஆழ்ந்து இருப்பவனுக்கு தன்னுயிர் பிற உயிர் அப்படிங்கிற அந்த வேதமே கிடையாது. அந்த வேற்றுமையில் இல்லாம எங்கும் நிறைந்திருக்கிற அனந்த கோடி உயிர்களை எல்லாம் அம்பிகையோட குழந்தைகள், அம்பிகையோட ஸ்வரூபங்கள் அப்படின்னு ஒரு நினைப்பு வந்துடும். அப்படி அந்த பரந்த கண்ணு கொண்டு பார்க்கும்போது எந்த உயிருக்கும் அவன் தீங்கு செய்ய மாட்டான். எந்த உயிராவது தன் தனக்கு எங்கேயாவது சீ தீங்கு செஞ்சிடுமோன்னு அவன் பயப்படவும் மாட்டான். அப்போ அந்த பயம்ங்கிறது அஜ்ஞானத்துல உதிக்கிறது. அம்பிகை வழிபாடு செய்யும் போது அந்த நோய் வந்து அவனை விட்டு நீங்கி விடும். அனைத்தையும் வந்து அம்பிகையின் சொரூபமாக கண்டு அவள் வந்து என்ன பண்றா, அம்பிகை நம்ம காப்பாத்துவா அப்படிங்கிற அந்த அபயத்துல நிலை பெற்றிருப்பான். பயம் நீங்குவது வந்து அம்பிகையின் வழிபாட்டோட விளைவுனாலதான். அப்போ பயாபகா, பயத்தை போக்குபவள் அப்படின்னு சொல்றார். அடுத்த நாம சாம்பவி.
சாம்பவி அப்படின்னாலே இனிமை. சாம்பவிங்கிற ஒரு வழிபாடு முறை கூட உண்டு. சாம்பவினா இனிமையை கொடுப்பவள், இனிமையை நல்குபவள் அப்படின்னு பெயர் பெறா அவள் வந்துட்டோம். இந்த சம்பு, சம்பு அப்படிங்கிறதா, சம்பு அப்படிங்கிற போது சாம்பசிவரோட பெயர், சாம்பவர் அப்படிங்கிறது சிவனாருக்கு ஒரு பெயர் அமைஞ்சிருக்கு. அப்போ அம்பாள் வடிவம் எடுக்கும்போது அது சாம்பவி, சம்பு சாம்பவர் சாம்பவி அப்படின்னு வருது. சாம்பவி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா மகிமை கொண்டவள், இளமை, இனிமை எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து இருப்பதுதான் சாம்பவரோடு விபூதி, அதுதான் அவரோட பெருமை. சாம்பவி அப்படிங்கும்போது அந்த அம்பாளுக்கும் எப்பவும் இதே எல்லா இந்த குணங்கள் எல்லாமே மகிமை, இளமை, இனிமை எல்லாம் சேர்ந்து எப்பொழுதும் அவள் வந்து இளம் கன்னியா ஸ்வரூபத்திலேயே இருந்து வராளாம். என்றும் எவ யௌவனா எப்பவும் புதிதாக இருக்கக்கூடியவள். அத்தகைய அம்பிகையை வணங்கும் போது நம்மளும் வந்து நம்ம மனசுலயும் வந்து எப்போதும் இந்த இளமை நினைப்பே வந்துடும். அவளும் இளமையே வடிவெடுத்தவராக ஆகின்றனர்ங்கிறா. இந்த நம்மளுக்கு எந்த விதமான ஒரு தீங்கும் விளையாது. எப்போது புத்தம் புதியதாகவே இந்த பரவஸ்து நம்மளோட இந்த இது வந்து எப்போது புத்தம் புதிதா இருக்கு. அதுதான் அந்த நிலையில அவள் வந்து சாம்பவி அப்படிங்கிறதுனால பக்தனுக்கு இனிமையை நல்ப நல்குபவள் சாம்பவி அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்தது சாரதா ராத்யா, சாரதா ஆராத்யா. சாரதா அப்படிங்கிறது யாருக்கு பெயர்? சரஸ்வதி. சரஸ்வதியினால ஆராதிக்கப்படுபவள், அதனால அவள் வந்து சாரதா ஆராத்யா அப்படின்னு சொல்லப்படுறா. சரஸ்வதிக்கு அமைந்த நாமங்கள்ல ஒன்று தான் சாரதா. இந்த சரஸ்வதி தன்னுடைய கலைகள் எல்லாம் யார்கிட்டேருந்து வாங் வாங்குறாளாம்? மூல பிரகிருதி அவள் தான் தாய். இந்த அம்பாள்கிட்டேருந்து அவளுக்கு எல்லா கலைகளும் கிடைக்கிறதாம். இது எப்படி ஒரு இது சொல்லலாம்னா, சூரிய கிரகணம் இருக்குன்னா அது மூலமா இருக்கும்போது நம்மளுக்கு அந்த கிரகணம் வந்து பட்டுப்படாது, சூரியன் மட்டும்தான் இதாகும். இதே இது ஒரு கண்ணாடியை, முப்பட்டை கண்ணாடியை காமிச்சோம்னா அது வழியா அந்த சூரிய கிரகணங்கள் என்ன ஆகும்னா ஏழு நிறங்கள் அப்படி இந்த மூல வெளிச்சத்தோடு ஏழு கலைகளா தெரிகிறது நமக்கு வந்துட்டு. இந்த கலைகள் எல்லாம் சரஸ்வதியோட ஸ்வரூபம். அப்போ வெளிச்சத்தோட மூல நிலைங்கிறது ஆதிசக்தியோட ஸ்வரூபம். அதே மாதிரி இந்த ஓசைக்கு அப்பால் உள்ள அந்த அவள் வந்து ஓசை இல்லாத அமாத்திர பிரணவம் அப்படின்னு சொல்லுவா. அப்படிப்பட்ட சக்தியா இருக்கிறாள். அவள் வந்து ஓசை வடிவெடுத்து வரும்போதுதான் என்ன பண்றா, சப்தஸ்வரங்களாக இருக்கிறாள். இந்த சப்தஸ்வரங்கள்ங்கிறது சரஸ்வதி ஸ்வரூபம். அப்போ உச்சரிக்கப்படாத ஓசை அப்படிங்கிறது ஆதிசக்தி ஸ்வரூபம்.
இந்த மூல பிரகிருதியை சார்ந்திருந்தும் அது என்ன பண்றா, உபாசித்தும் தான் வாணி தேவி தன்னோட கலைகளை எல்லாம் விளக்குபவளாக இருக்கின்றாளாம். இன்னொன்னு என்னன்னா சரத்காலம் சொல்லலாம். சரத்காலம்ங்கிறது ஆறு பருவங்கள்ல ஒன்று. மழை பெய்து ஓய்ந்து போன பிறகு வரும் காலம், அதுதான் சரத்காலம். இந்த சரத் ருது அப்படின்னு பெயர். இந்த காலத்துல வந்து சரத்காலத்துல அம்பாள் வந்து சிறப்பாக வழிபடப்படுகிறாள். அதனால அவள் வந்து சாரதா ஆராத்யா, சரத்காலத்துல நன்கு ஆராதிக்க பெறுபவள் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் எடுத்துக்கலாம். அதனால சாரதா ஆராத்யா சரஸ்வதினால ஆராதிக்கப்படுபவள், சரத்காலத்தில் நன்கு ஆராதிக்க பெறுபவள் அப்படிங்கிற வந்து இந்த பொருளாவும் எடுத்துக்கலாம். அடுத்த நாம சர்வாணி. சர்வாணி நூத்தி இருபத்தி நாலாவது நாமா சர்வாணி. சர்வாணினா நில வடிவம், நில வடிவத்துல இருக்காளாம் அம்பாள். சர்வக அப்படிங்கிறது சிவனுக்கு ஒரு பெயர். அவர் வந்து அஷ்டமூர்த்தியா இருக்கும்போது, நில இதா இருக்கும்போது அதுல வந்து சர்வகங்கிறது அவரோட பெயர். சர்வசிய தேவசிய பத்ரஸ்ய அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான் அது அந்த சொல்லும் போது அதுதான் சொல்றோம். அந்த இது வந்து சர்வசிய தேவசிய அவர் சொல்லும் போது அவர் வந்து நிலமூர்த்தியா இருக்கார். அந்த எட்டு மூர்த்திகள்ல பூமி வடிவத்துல இருப்பவருக்கு தான் சர்வக. அப்போ அம்பாள் அந்த சர்வக அப்படின்னு வரும்போது அந்த அம்பாளுக்கு பெயர் தான் சர்வாணி. அப்படின்னா சிவமும் சக்தியும் ஒன்று. நம்ம எல்லாம் சொல்லுவோம் சிவசக்தி ஐக்கிய சுரூபம் தான். இப்ப அகிலாண்டமாக வடிவெடுத்துள்ள அன்னை பராசக்தி நாம் வசிக்கின்ற நிலமாகவும் இருக்கின்றாள். அதனாலதான் நில இந்த உலகை வந்து அம்பிகை சுரூபமாக நம்ம வந்து நினைக்கணும். அது வந்து நல்ல ஆராதனை, மிக சிறந்த ஆராதனை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்த நாமா சர்மதாயினி. சர்மதாயினிங்கும் போது இன்பத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கக்கூடியவள், அப்பேற்பட்டவள் அவள் வந்துட்டு. அப்போ சர்மம், அந்த சர்மம்ங்கிறது என்னதுன்னா சர்மன் அப்படின்னு என்ன சொல்லணும்னா சுகம். அதோட பொருள் வந்து உயிர்களுக்கு எல்லாம் அம்பிகை வந்து சுகத்தை கொடுத்து கொண்டே இருப்பதனால அவளுக்கு வந்து இந்த பெயர் வந்துள்ளது அப்படின்னு சொல்லப்படுகிறது இதுல வந்துட்டு. அதனால சர்மதாயினி சுகத்தை கொடுக்கக்கூடியவள். உலகில் உள்ள உயிர்கள் எல்லாம் சுகம்ங்கிறது ஒன்று இல்லாட்டா அந்த வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு பற்றே கிடைக்காது இல்லையா? எப்போதும் சுகமாவும் இருக்க முடியாது, எப்பவும் வந்து துன்பத்தையும் அனுபவிக்க முடியாது. இரண்டும் மாறி மாறி தான் வரும். அப்ப சுகம்ங்கிறது ஒன்று இருந்தால்தான் நம்மளுக்கு வாழ்க்கையில இந்த பற்றுங்கிறது ஒண்ணு வரும். இப்போ இன்பத்தை எல்லாம் முன்னிட்டு தான் நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், வாழ்வுல வந்து இது முடிஞ்சுடுத்தா அப்புறம் அடுத்தாப்புல ஒரு நல்ல இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மனசுக்குள்ள ஒரு பற்றுதல் ஏற்படுறது வாழ்க்கையில. அப்போ இந்த இன்பம் வந்து எங்கேருந்து வருதுன்னா உண்மையில அம்பிகையிடமிருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. அதனால இன்பத்தை அனுபவிக்கின்ற இந்த ஆத்ம சாதகர்கள் வந்து என்ன செய்வாளாம், இது வந்து அம்பிகையிடம் வந்து வருகிறது என்பது அவளுக்கு தெரியும் போது இன்பத்துல வந்து அவ வந்து தெய்வீகத்தை காண்பா அப்படின்னு சொல்றா. அப்பேற்பட்ட தெய்வீகம் இது உண்டு, அந்த இன்பத்துல தெய்வீகத்தை காணக்கூடிய தன்மையை கொடுப்பவள். அதனால சர்மதாயினி அப்படின்னு அவள் சொல்லப்படுறா. அது நூத்தி இருபத்தைந்தாவது நாமா. அடுத்த நாமா சாங்கரி. சாங்கரினா நன்மை செய்பவள். இதுவும் என்னது? சங்கரன். அப்ப சாங்கரி. சங்கரன் என்ன சொல்லுக்கு என்னது? யார்? சிவனுக்கு தான் பெயர் சங்கரன். அப்போ நன்மையே செய்து கொண்டிருப்பவர் அப்படின்னு அந்த சொல்லுக்கு பொருள். அப்ப அதுக்கு பெண்பால் வந்து அம்பாளை இது பண்ணும்போது சங்கரி. சங்கரிங்கிறது வந்து எப்படி மாறுறதுன்னா இந்த இடத்தோட இந்த இதுனால இந்த பதம் வந்து சாங்கரி அப்படின்னு மாறுறது. அன்னை பராசக்தி என்ன பண்றா, உலகுக்கெல்லாம் நன்மையே செய்து கொண்டு வரா. எந்த கெடுதல் வந்து வந்து வாய்க்கிறது, ஆனா அது வந்து நமக்கு அந்த காலமும் மறைஞ்சு மிச்சம் என்ன பண்ண முடியும், நன்மையும் கிடைக்கும் அடுத்தாப்புல. அப்ப நன்மை கேடு எல்லா செயல்களும் நம்மளை வந்து பண்படுத்துறதுக்காண்டி அமைஞ்சிருக்கு. இந்த செயல்கள் எல்லாம் அம்பிகையோட பெரும் திட்டத்தினால தான் நடக்கிறது. அதனால தான் அம்பாள் வந்து சாங்கரி சங்கரி நலனையே செய்பவள் அப்படின்னு சொல்லப்படுறா. நூத்தி இருபத்தாறாவது நாமாவோட இன்னைக்கு முடிச்சுப்போம். ஓம் ஸ்ரீமாத்ரே நமக.